தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக அமைச்சர் கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமி. தமிழக அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமி திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர். திண்டுக்கல் மாவட்டத்தின் முக்கிய பொறுப்பாளர் ஆவார். இவருடைய மகனும் தற்பொழுது தமிழக சட்டசபை உறுப்பினராக உள்ளார். தமிழக அமைச்சர்களில் மூத்த அமைச்சராக உள்ளார். கோவைக்கு அமைச்சக பணி நிமித்தம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. கோவை சிங்காநல்லூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கு தீவிர சிகிச்சை அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் சிறிது நாட்களுக்கு முன்பாக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமி கோவை சிங்காநல்லூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை குறித்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. தமிழக அமைச்சர் ஆத்தூர் ஐ பெரியசாமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.